ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி சத்யா. நீங்கள் ரொம்ப பெரிய விஷயத்த கையில் எடுத்து அதில் ஜெயிக்கணும் அப்படின்றதுலாம் மைண்ட் செட் வேணாங்க. சின்ன சின்ன விஷயங்களை கையில் எடுத்தால் கூட போதும். ஆனால் நீங்கள் எடுக்கிற விஷயத்த சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு காமிங்க, ஓகேங்களா? ஸோ அது பழக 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 உங்களுக்கு மிகப்பெரிய விஷயங்களையும் எடுத்து கையாண்டு வெற்றி பெற அது உங்களுக்கு வழிவகுக்கும். அதனால் எடுத்த உடனே போயிட்டு பெரிய விஷயத்தை வந்து, அதாவது பெரிய எய்மாக நம்ம வச்சு உடனே அதை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்க வேணாம், ஓகேங்களா? ஸோ சின்ன சின்ன விஷயங்களை கையில் எடுத்து அதை கம்ப்ளீட் பண்ணுங்க. ஏன்னா பெரிய விஷயமா நம்ம எடுத்து அதை செய்ய முடியாமல் நம்ம ரிட்டர்ன் வரதை விட சின்ன சின்ன விஷயங்களை முழுமையாக நாம் வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்னாவே அது வந்து ரொம்ப வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் நம்பிக்கையை வந்து கொடுக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரியான ஒரு வழியை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்களேன், சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? Thank you.